Welcome to Kirikalan magic show.
Masala செம்மையாக இருந்ததா?
ஆமா.
Hello friends, welcome to fishing the Benit. Guys, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேட்ச் அண்ட் குக் ஒரு வீடியோ தான் அந்த இதில் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். எப்படி நாங்கள் மீன் பிடிச்சோம், அப்புறம் மாதிரி மீனை எப்படி நாங்கள் மீன் பொளிச்சல் கேரளா ஸ்டைலில் பண்ணோம் அப்படின்னு ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன். கைஸ், வீடியோ பிடிச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அப்படியா? போட்டிங்களா? நானே கேட்டேன். ஐயோ,
1 கிலோவா 2 கிலோவா ஒன்று தெரியல. நல்ல ஒட்டியா வருது. ஐயோ ஐயோ, உங்ககிட்ட தான் கூட ஒன்று வருது பாருங்க.
Super super super.
மச்சான், ஏழை. பாய்.
எப்படி இருக்கு? வாயண்டானா? அடி, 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 அடி.
ரெண்டு மீன் தானே?
ஆமா.
நாலு செட்டா போட்டா போதும்.
ம். போதுமா? மீன் குழம்பு போடுங்க.
மீன் தானே?
ஆமா.
புதுவாலடி.
ரெண்டு செட்டு. நாலு பேர் சரியா?
வால் பிஞ்சு வந்துருச்சு காய்ஸ்.
<laughs>
நான் கத்தியா
ம்.
போதுமா? அப்புறம் தள்ளி. எப்படி போயிருமா?
ம். அனிதா, எப்படி பண்ண பாருங்க. லெஃப்ட் ரைட் வாங்க, லெஃப்ட் ரைட். ஆமா.
நல்லா பின்னாடி போ.
மீனை கழுவுறது எல்லாம் நம்ம தான்.
ஓகேயா? போதும், போதும்.
எல்லாத்தையும் நானே சாப்பிட்றேன்.
ம்.
எல்லாத்தையும் நானே சாப்பிட்றேன்.
ஓகே.
அந்த பக்கம் வச்சு எடு.
எனக்கு தெரியாது.
ஆ, இப்போ தான் வெளிச்சம் நல்லா இருக்குல்ல?
ஆ, சூப்பரா இருக்கு.
ஸ்மெல் சூப்பரா இருக்கு.
Black plate.
தேங்காய் எண்ணெய்ல அதான் அப்படி இருக்கு. பாருங்க, எல்லாரும் பாருங்க.
நல்லா க்ளோஸ்ல கொண்டு வா.
Welcome to Kirikalan Magic Show.
பூச்சி வந்து உள்ள வந்து கடகடன்னு சாப்பிடுங்க.
ஐயோ.
லைட் வெளிச்சத்துக்கு.
நாங்க எல்லாம் எடுங்க.
சரியான ஸ்மெல்.
சீக்கிரம் பார்க்கணும் போலே இருக்கே.
நாங்க மசாலா லீக் ஆகுதுன்னு.
வெரி.
கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு.
இன்னும் பளிச்சுன்னு இருந்துச்சு.
சுடுதோ?
ஆமா, எடுத்து சாப்பிட்றேன்.
ம்.
மசாலாவோட சேர்த்து சாப்பிடு.
அத்தை சாப்பிடலாமா?
நல்லா.
எரிக், எப்படி இருக்கு? என்ன நல்லா இருந்துச்சு?
மசாலா.
மசாலா செம்மையா இருந்ததா?
அது எனக்கு எடுத்தாங்க.
ம்ஹும்.